உமரின் மகனை பார்த்து ஒருமுறை சொல்லுவார்கள், உமரின் மகனே, இந்த உலக வாழ்வில் ஒரு பாதை அறியாத பயணியைப் போல் அல்லது வழிப்போக்கனைப் போல் வாழ்ந்து செல்லென்று. யாருக்கு இந்த செய்தி அறிவிக்கப்பட்டதோ அந்த உமரின் மகன் அவர்கள் தங்களுடைய மாணவர்களுக்கு சொல்லுவார்கள், காலை வந்தால் மாலை எதிர்பார்க்காதீர்கள், மாலை வந்தால் காலை எதிர்பார்க்காதீர்கள், நோய்க்கு முன்னால் சுகத்தை தேடிக்கொள்ளுங்கள், மரணத்திற்கு முன்னால் வாழ்ந்து கொள்ளுங்கள், நாளை உங்களுடைய பெயர் என்னவாக மாறும் என்று உங்களுக்கு தெரியாது. இன்று உயிருள்ள ஒரு பெயராக அழைக்கப்படுகிறீர்கள், நாளை மரணித்து விட்டால் எல்லோரும் மரணித்தவர். அந்த நாள் வருவதற்கு முன்னால் இந்த உலக வாழ்வின் நோக்கத்தை அறிந்து இன்று வாழ்ந்து கொள் என்பதுதான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்த இந்த செய்தியுடைய விளக்கம் என்று தன்னுடைய மாணவர்களுக்கு சொல்லுவார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலக வாழ்வின் பயணத்தின் நோக்கத்தை தெளிவுபடுத்துவதற்காக அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட தூதர் தன்னுடைய வாழ்வின் நோக்கமாக எதை ஆக்கி இருந்தார்கள், எதை ஆக்குமாறு